இது இந்த குக்கரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, வடச்சட்டி மாதிரி நினச்சிட்டு எல்லாம் செய்யணும். குறிப்பாக உங்கள் பொண்ணுக்கிட்ட, பையன்கிட்ட, சந்ததிக்கிட்ட சொல்லுங்கள். ஒன்று குக்கரில் செய்கிறது, இன்னொன்று தம் கட்டுறது. நமது உடம்புக்கு தேவையான அத்தியாவசியமான மருந்து அப்படிங்கிறத புரிய வைக்கிறதாங்க நோக்கம். பூ பெய்திய பெண்கள், வயசுக்கு வந்த பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, ஏஜ் அட்டன் பண்ண பெண்களுக்கு கண்டிப்பாக சனிக்கிழமை இதை வந்து கொடுத்துட்ருப்பாங்க பிரசாதமாக. வாழ்க வையகம். நண்பர்களே, உளுந்தோரை அப்படின்னா என்ன? உளுந்தோரை எப்படி நாம் செய்யறது? உளுந்தோரையில் என்னென்ன சத்து பொருள் இருக்கு? உளுந்தோரை சாப்பிட்டா என்னென்ன வியாதிகள் குணமாகும்? உளுந்தோரையின் பயன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. உளுந்தோரைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, உளுந்து சாப்பாடு. இதுக்குத்தான் உளுந்தோரைன்னு சொல்லுவாங்க. உளுந்தோரைன்னு சொன்ன உடனே என்னமோ எதுவும் நினச்சிக்காதீங்க. இப்போ புளி சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, தேங்காய் சாப்பாடுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உளுந்து வச்சு சாப்பாடு செய்யலாங்க. உளுந்து சாப்பாட்டுக்குத்தான் உளுந்தோரைன்னு பேர். இந்த உளுந்தோரை அப்படிங்கிற இந்த உணவில், அதாவது உளுந்துலைங்க புரதம் இருக்குங்க, நார்ச்சத்து இருக்குங்க. அதை விட முக்கியமாக 9 விதமான அமினோ அமிலங்கள் இருக்குங்க. அதாவது மனித உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு தேவைப்படுற நிறையா பொருள் இருக்கிறது உளுந்து. அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது. இந்த உளுந்து சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, எலும்பு வலுப்பெறுங்க. இந்த எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, முழங்கால் வலி, ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸு, அதுக்கப்புறமா இந்த எலும்பு உடஞ்சிருச்சு, பிளேட் வச்சுருக்காங்க, ஸ்க்ரூ வச்சுருக்காங்க, அந்த மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்திற்கும் உளுந்து தான் மருந்து. அப்புறம் பூ பெய்திய பெண்கள், வயசுக்கு வந்த பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, ஏஜ் அட்டன் பண்ண பெண்களுக்கு கண்டிப்பாக உளுந்து சம்மந்தப்பட்ட பொருள் தரணும். அதுக்கு அந்த காலத்தில் உளுந்தோரை கொடுத்தாங்க. மாதவிடாய் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் உளுந்தோரை சாப்பிட்டால் குணமாகிறது. பூ பெய்திய பெண்கள் உளுந்தோரை சாப்பிட வேண்டும். எலும்பு சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும் உளுந்தோரை உதவி செய்கிறது. குறிப்பாங்க எல்லா பெண்களும் வாரம் ஒரு முறை சாப்பிட வேண்டிய அருமையான ஒரு மூலிகை மருந்து தான் உளுந்தோரை அப்படிங்கிற உளுந்து சாப்பாடு.
இது வந்து ராகு தோஷத்துக்கு பரிகாரமாக கொடுப்பாங்க. கோவில்களில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சனிக்கிழமை இதை வந்து கொடுத்துட்ருப்பாங்க பிரசாதமாக. ஆக்சுவலாக வந்துங்க ராகு தோஷம் இருக்கிறவங்க அவங்க தான் சாப்பிடணும். அவங்க சாப்பிட்டா குணமாகும். நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொன்னால் சாப்பிட மாட்டேங்கன்னு சொல்லி இதுக்கு பரிகாரம் இதை கொண்டு போய் நீங்கள் கோயிலில் பிரசாதமாக கொடுங்கன்னு சொல்லும்போது செய்யும்போது நம்ம கொஞ்சம் சாப்பிடுவோம் இல்லைங்களா? அதுக்காக சொல்லியிருக்காங்கங்க. இன்னொன்று, இந்த உளுந்தோரை எல்லாருமே சாப்பிட்லாங்க, சின்னவங்க பெரியவங்க. இது ஒரு மருந்துங்க. அதாவதுங்க இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னு சொல்கிறேங்க. உளுந்து சாப்பாடை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறது நோக்கம் இல்லைங்க. உளுந்து என்பது நமது உடம்புக்கு தேவையான அத்தியாவசியமான மருந்து அப்படிங்கிறத புரிய வைக்கிறதாங்க நோக்கம். நமது சமையல் ரூமில் இருக்கிற எல்லா பொருள்களும் மூலிகைங்க. மளிகை கடையில், காய்கறி கடையில் இருக்கிற நம்ம குறிப்பாக தமிழ்நாட்டில் கிடைக்கிற எல்லா பொருளும் அத்தனை மதிப்புள்ளதுங்க, மூலிகைங்க. இதோட அருமை தெரியாதனால நம்ம என்ன பண்ணுறோம், அதை மதிக்கிறதே இல்லைங்க. அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், ஒவ்வொரு வீடியோவிலையும் ஏதாவது ஒரு பொருளுடைய பெருமையை, சிறப்பை உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒன்று சொல்கிறேங்க. வெறும் அந்த சிறப்பை மட்டும் சொல்லாமல் ஒரு பொருள் செஞ்சு சாப்பிட சொன்னால் நீங்கள்லாம் நல்லா சந்தோஷமாக சாப்பிடுவீங்க அப்படிங்கிறக்காக தான் உளுந்தோரை அப்படிங்கிற விஷயத்தை நான் கையில் எடுத்திருக்கிறேங்க. உளுந்தோரைன்னா என்ன? உளுந்து சாப்பாடு. அதில் என்ன இருக்குது? நிறைய முக்கியமான மூலப்பொருள்கள் இருக்குது. என்ன வியாதிகளுக்கு குணமாகும்? பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிகளும், எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாகும். சரிங்க, இப்போ நாம் உளுந்தோரை அப்படிங்கிற உளுந்து சாப்பாட்டை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத ஒரு பேப்பரில் எழுதிக்கங்க. உடைத்த கருப்பு உளுந்தம்பருப்பு 50 கிராம், பச்சரிசி 200 கிராம், பூண்டு 6 பல் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க, மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், ஒரு சிறிய பட்டை, 2 கிராம்பு, 6 சின்ன வெங்காயத்தை தோலுரித்து நன்றாக கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 3 டீஸ்பூன் தேங்காய் துருவல், கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் உப்பு. இவ்வளோதாங்க. இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்த்து நீங்களும் பேப்பரில் எழுதிக்கங்க. இதுதான் தேவையான பொருள். இப்போது உளுந்தோரை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. இந்த 50 கிராம் உளுந்து இருக்கு இல்லைங்களா, இதை நீங்கள் 30 நிமிஷம் தண்ணியில் ஊற வைக்கணும்.
தண்ணியில் ஊற வச்சு 30 நிமிஷம் கழித்து எடுத்து தண்ணியை வடிகட்டிட்டு அதை நிழலில் உலர்த்த வேண்டும். இப்போது அடிக்கடி வந்து நிழலில் உலர்த்த வேண்டும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, வெயிலில் நேரடியாக படக்கூடாது. அதுக்காக வீட்டுக்குள்ளே கொண்டு போய் எங்காவது வெயில் இல்லாத இடத்துல வச்சுக்கூடாது. வெயில் இருக்கிற இடத்துல இருக்கிற நிழலில் வைக்கணுங்க. அது வெயிலுடைய தாக்கம் இருக்கணும், ஆனால் நேரடியாக வெயில் படக்கூடாது. 50 கிராம் உளுந்து, உடைத்த கருப்புளுந்தை தண்ணீரில் முக்கி 30 நிமிடம் ஊற வைத்து அதை வடிகட்டி அதை நிழலில் உலர்த்த வேண்டும். அதுக்கப்புறமா ஒரு மண் சட்டி எடுக்க வேண்டும். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பட்டையை போடுங்க, கிராம்பை போடுங்க, சீரகம் போடுங்க, பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ண பூண்டு போடுங்க, கொஞ்சம் வெந்தயம் போடுங்க, சின்ன வெங்காயம் போடுங்க, மிளகுத்தூள் போடுங்க, சீரகத்தூள் போடுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா கடைசியாக அந்த உளுந்தம் பருப்பு இருக்கு இல்லைங்களா, நாங்கள் ஊற வச்சு நிழலில் உலர்த்தின அந்த உளுந்தம் பருப்பை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக அந்த 200 கிராம் பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அந்த பச்சரிசியை போடுங்க. கொஞ்சம் உப்பு போடுங்க. ஒரு 3 கப்பு தண்ணி ஊற்றுங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க. போட்டுட்டு நல்லா வேக வைங்க. ஆமாங்க, ஒரு 80% வெந்ததுக்கு அப்புறமா அதை மூடி தம் கட்டுங்க. இப்போ தம் பிரியாணின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, நல்லா கவனிங்க. தம் கட்டுனா அந்த இப்போது வடித்து சாப்பிட்றத விட தம் கட்டுறது சூப்பருங்க, சிறப்புங்க. வடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா கஞ்சி வெளியே போயிடுதுங்க. அந்த கஞ்சி தாங்க சத்து. ஏன் எல்லாரும் பிரியாணி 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 அப்படின்னு சாப்பிட்றாங்கன்னா, பிரியாணி தம் கட்டுவாங்க. தம் கட்டும் பொழுது சத்து வெளியே போகாமல் அந்த அரிசிக்குள்ளேயே தேங்கிருதுங்க, புரிஞ்சுக்குங்க. அதனால இந்த உளுந்தோரையை தம் கட்டி செய்கிறது சிறப்பு. தம் கட்டுறதுன்னா என்னன்னா, கரெக்டாக அளவாக தண்ணி ஊற்றி, புரிஞ்சுக்கங்க, நிறைய தண்ணி ஊற்றி வடிச்சிங்கன்னா அதை வடித்து சாப்பிட்றது. அளவாக தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, வடிக்காமல் அந்த தண்ணியை, அதாவது எவ்வளவு தண்ணி இருந்தால் ஒரு சாப்பாடு தயார் பண்ண முடியுமோ சரியான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சு அந்த சூட்டுக்கு வேக வச்சதுக்கு அப்புறமா எடுத்த உடனே திறக்காமல் அப்படியே வச்சுட்டிங்கன்னா அப்படியே அந்த சூட்டுக்கு அடங்கி கஞ்சியெல்லாம் சாப்பாடோட சேர்ந்து தம் கட்டுறது. தம் கட்டும் முறைன்னு ஒன்று இருக்குதுங்க. இது எல்லாரும் கற்றுக்குங்க. தம் கட்டி எவ்வளோ சமையல் பண்ணுறீங்களோ அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஆமாங்க, அதிக சத்துங்க. இப்படி தம் கட்டி சமைச்சு கடைசியாக அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடைசியாக தேங்காய் துருள் போட்டு கலக்கிட்டிங்கன்னா இப்பொழுது தம் கட்டிய உளுந்தோரை தயார்.
இந்த உளுந்தோரைய 3 விதமா தயாரிக்கலாங்க. ஒன்று குக்கரில் செய்கிறது, இன்னொன்று தம் கட்டுறது, இன்னொன்று பேஸ்ட் மாதிரி செஞ்சு அதில் சாதத்தை போட்டு கலக்கிறது. அதாவது கவனிங்க, ஏற்கனவே பச்சரிசி சாப்பாடு செஞ்சு வச்சிடுறது, சாதம் செஞ்சு வச்சிடுறது. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பேஸ்டெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் தயார் பண்ணி வடச்சட்டியில் சட்டியில் வந்து எல்லாம் தயார் பண்ணி கடைசியாக ஏற்கனவே சமைச்ச சாப்பாட்டை, இப்போ நம்ம லெமன் சாப்பாடு செய்வோம் இல்லையா, எலுமிச்சம்பழம் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, இதெல்லாம் செய்யும்போது என்ன பண்ணுவோம், அந்த பேஸ்ட் ரெடி பண்ணிட்டு கடைசியாக சாதத்தை போட்டு கலக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ நான் சொன்ன அந்த விஷயத்தை எல்லாம் செஞ்சுட்டு கடைசியாக ஏற்கனவே வடித்து வச்ச சாப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்குனீங்கன்னா இது ஒரு முறை. ரெண்டாவது, இப்போ சொன்ன எல்லா பொருளையும் போட்டு குக்கரில் போட்டு விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பொங்கல் மாதிரி இருக்கும். அதோட பதம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இதே பொருள் தான், அதே சத்து தான், ஆனால் குக்கரில் வைக்கும்போது பொங்கல் மாதிரி இருக்கும். தம் கட்டினேன்னு வச்சுங்களேன், தம் கட்டி செஞ்சிங்கன்னா இந்த பருப்பு சாப்பாடு மாதிரி இருக்கும். ஆனால் ஏற்கனவே சாதம் செஞ்சு பேஸ்ட்டில் போட்டு கலக்குனீங்கன்னா எப்படி தெரியுங்களா இருக்கும், புளி சாப்பாடு மாதிரி இருக்கும். இந்த புளி சாப்பாடு பார்த்தீங்களா, உதிரி உதிரியாக சாதம் இருக்கும், அந்த கலரில் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி 3 வகையாக செய்யலாங்க. புளி சாப்பாடு பதம் செய்ய வேண்டும் என்றால் பேஸ்ட் செய்து சாப்பாட்டை உள்ளே போட்டு கலக்க வேண்டும். பொங்கல் மாதிரி செய்யணும்னா குக்கரில் வச்சு எடுத்துருங்க. ஒரு பருப்பு சாப்பாடு மாதிரி செய்யணும்னா, ஒரு பிரியாணி மாதிரி செய்யணும்னா நீங்கள் தம் கட்டி பண்ணுங்க. இப்படி 3 வகை இருக்குது. இதில் எது வகை சிறந்ததுன்னு கேட்காதீங்க, உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ. சில பேருக்கு அந்த பொறுமையெல்லாம் இருக்காது, குக்கரில் போட்டு எடுத்துக்கிங்க, பரவாயில்ல, இதெல்லாம் உள்ளே போகுது இல்லையா, அது வரைக்கும் சந்தோஷங்க. இல்லை குக்கரில் கூட 2 வகையில் சமைக்கலாங்க. இந்த விசில் விட்டு அடங்கி எடுக்கிறது ஒரு டைப்பு. விசில் வராமல் கரெக்டாக சூடாகி இந்த விசில் போடக்கூடாது. குக்கரில் 2 டைப்புங்க. நார்மலாக எல்லாத்தையும் உள்ளே வச்சு குக்கரில் அடைச்சி 4 விசில் வந்தால் எடுத்து சாப்பிட்றது அது ஒரு டைப், பருப்பு சாப்பாடு செய்கிற மாதிரி. இன்னொரு டைப் இருக்குதுங்க. அதாவது அந்த விசிலை வச்சுக்கூடாது, குக்கரும் இருக்கணும். எல்லாம் வந்து இந்த குக்கரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வடைச்சட்டி மாதிரி நினச்சிட்டு எல்லாம் செய்யணும். எல்லாம் செஞ்சுட்டு கடைசியாக நல்லா சூடு வரும் பொழுது மூடி போட்டுருணும். மூடி போட்டுட்டு மூடி நல்லா சூடானோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அந்த தம்முக்கு அப்படியே உள்ளே அடங்குங்க. குக்கரில் தம் கட்டி செய்யலாம், விசில் இல்லாமல். இப்படி நிறைய வகை இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த வகை பிடிச்சிருக்குதோ, இதுதான் சிறந்ததுன்னு சொல்ல வரலைங்க. உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ, எது வாய்ப்பு இருக்கோ, எந்த டெக்னிக் உங்களுக்கு தெரியுதோ அந்த மாதிரி செய்யுங்க. இதுதான் உளுந்தோரை செய்யும் முறை.
இப்படி இந்த பேஸ்ட் கலந்து சாப்பாடு கலந்து அந்த முறைப்படி தான் பிரசாதம் கொடுப்பாங்க பொதுவாக. சனிக்கிழமைகளில், புரட்டாசி மாதம் வரும் சனிக்கிழமைகளில் இந்த உளுந்தோரையை பிரசாதமாக கோவிலில் கொடுப்பதற்கு காரணம் என்னன்னா, அது அவ்வளவு சிறந்த உணவு, பல நோய்களை குணப்படுத்தும் உணவு. மருந்தை கோவிலில் பிரசாதமாக கொடுக்கிறார்கள். இந்த கோயிலில் பிரசாதம் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் பால் சேர்த்து கொடுப்பாங்க. ஆமாங்க, ஒரு நீங்கள் பால் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பால் சேர்த்துனீங்கன்னா அது ஒரு வேற டேஸ்ட்டாக இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், உளுந்தோரை அப்படிங்கிற உணவு குறிப்பாக பெண்களுக்கான மருந்து, பூ பெய்த பெண்களுக்கு மருந்து, எலும்பு சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் மருந்து, கர்ப்பப்பைக்கு மருந்து, மாதவிடாய் பிரச்சனைக்கு மருந்து. எனவே எல்லா பெண்களும் எல்லா ஆண்களும் குழந்தைகளும் எல்லோரும் சாப்பிட வேண்டிய ஒரு மருந்து தான் உளுந்தோரை. ஆமாங்க. எனவே உளுந்து சாப்பாடு வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. அது ஒரு மருந்தாக இருக்குங்க. இந்த ஃபுட் சப்ளிமெண்ட் அப்படிங்கிற பேரில் மருந்து மாத்திரையெல்லாம் ஆயிரக்கணக்கான ரூபாய்க்கு வாங்கிட்டு வீட்டில் டப்பாவில் வச்சுட்டு சாப்பிட்றீங்களே, அதுக்கு நம்ம பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்டாவே போதுங்க. உண்மையிலேங்க நீங்கள் 50,000 ரூபா கொடுத்து வாங்குற அந்த மருந்தில் இல்லாத நல்ல விஷயங்கள் ஒரு 50 ரூபாவில் செய்கிற சமையல் இருக்குதுங்க. எனவே உளுந்தோரையின் அருமையை புரிந்து இனிமேல் எல்லார் வீட்டிலும் வாரம் ஒரு நேரமாவது உளுந்தோரை செய்து சாப்பிடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த உளுந்தோரை செய்வதை நான் எங்கே கற்றுக்கிட்டேன்னு கேட்டிங்கன்னா, ரேகா சிவகுமார்னு ஒருத்தங்க இருக்காங்க. இவங்க அன்பா சமைக்கலாம் வாங்க அப்படின்னு ஒரு டெலிகிராம் சேனல் நடத்திட்டு இருக்காங்க. அந்த சேனலில் இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் எப்படி தயாரிக்கிறதுன்னு 650 பதிவுகள் போட்டிருக்காங்கங்க. அதில் இந்த உளுந்தோரை அப்படிங்கிற பதிவு வந்து 480வது பதிவில் நான் படித்தேங்க. அந்த சேனலில் இருக்கிற சில முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற பதிவுகளை எல்லாம் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேங்க. புரிந்து கொள்ளுங்கள், நம்ம ஊரில் இருக்கிற நிறைய உணவுகள் மருந்தாக இருக்கிறது. அதை புரியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த விஷயத்தை தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். குறிப்பாக உங்கள் பொண்ணுக்கிட்ட பையன்கிட்ட சந்ததிக்கிட்ட சொல்லுங்கள். அவங்களுக்கெல்லாம் இந்த பொருளோட தன்மையே தெரிலிங்க, அனுபவமே தெரிலிங்க. எல்லாம் கெமிக்கல்ஸில் வாழ்ந்துட்டு இருக்காங்கங்க. எனவே உளுந்தோரை செய்து வாரம் ஒரு முறை சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த உளுந்தோரை செய்முறை விளக்கத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த ரேகா சிவகுமார் அவர்களுக்கு நன்றி. நீங்களும் அன்பா சமைக்கலாம் வாங்க அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில் இணைந்து அந்த பதிவுகளை எல்லாம் படிங்க, அதில் இருக்கிற விஷயத்தையெல்லாம் செய்யுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.